பிரச்சனையும் இந்த 3 வருஷம் முடிஞ்சு கூட இன்றைய வரை இந்த மாநகராட்சியினுடைய மக்கள் பகுதியுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கு இந்த 48 கவுன்சிலரும் பேசவில்லை. இங்க இருக்கக்கூடிய மேயரு, துணை மேயரு அப்படிங்கிற அடிப்படையில அவங்க மக்களுக்கான பிரச்சனைகளை இன்றைய வரை கையில எடுத்து செய்யாம அவங்களுடைய சொந்த ஒரு எது லாபம் இருக்கோ, எந்த ஒரு பிளான் அப்ரூவ்டு இந்த மாதிரி சில அவங்களுக்கான திட்டங்கள் லாபம் கமிஷன் அடிப்படையில எந்த வேலைகள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குங்களோ அதுகளைத்தான் ஒரு மாதம் மாதம் கூட அந்த கூட்டத்தை முறையாக நடத்துறது இன்னை வரை இல்லை. 3 மாதத்துக்கு ஒரு முறை அந்த கூட்டத்தை நடத்துறது. அந்த 3 மாதத்துக்கு முறை கூட அந்த கூட்டத்தை முறையாக ஜன முறைப்படி நடத்துறது என்பதுதான் இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்குது. இனிமேலாலும் இந்த மாநகராட்சியினுடைய ஊழல்கள், பல்வேறு ஊழல்கள், அது கட்டட வரைபடமா இருக்கலாம், ஒரு பேர் மாற்றம் செய்வதா இருக்கலாம், அது பல உடைய அந்த சாதாரண மக்கள் போய் கேட்கக்கூடிய விஷயங்கள்ல ஒவ்வொன்றிலையும் 10,000 20,000 பேர் மாற்றம் இருக்கலாம். ஒரு கதவு நம்பருக்கு 10,000 என்றது அதுக்கு ஒரு குழுவை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அந்த குழு என்னத்துக்காக ஆரம்பிச்சாங்கிறது தெரியல. ஒரு கமிஷன் பரிசீலிக்கக்கூடிய குழுவாக அந்த குழு இருந்ததால அந்த குழு என்பது சில குறிப்பிட்ட கவுன்சிலர்கள் அந்த குழுவுல இருக்காங்க. ஆனா இருந்தா கூட ஒவ்வொருத்தருக்கும் அந்த சம்பந்தமான ஒரு ஊழல்ல இருக்கக்கூடிய லாபத்துல வாங்கக்கூடிய கமிஷன் அடிப்படையில அவங்களுக்குள்ளதான் இந்த சண்டைகள் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பிரச்சனைகளை தான் இப்ப கூட இப்ப நடந்த மாநகர கூட்டத்துல கூட ஒரு 6 தீர்மானத்தை இந்த மேயர் கொண்டு வந்திருக்காங்க. அந்த 6 தீர்மானம் என்பது நகர்மன்ற உறுப்பினருக்கு கூட முறையாக தெரியப்படுத்தாம தான் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்ததை விளைவாக அந்த 6 தீர்மானத்திலையும் 5 தீர்மானம் வந்து ஒரு பிளான் அப்ரூவ்டு கொடுக்கக்கூடிய வகையில கிட்டத்தட்ட ஒவ்வொரு அப்ரூவ்டும் பிளான் வாங்கக்கூடிய வகையில 20 லட்சம் 10 லட்சம் அப்படின்னு சொல்லி ஒரு 5 ஒரு அப்ரூவ்ட் பிளாட் வருது. அந்த 5 அப்ரூவ்ட் பிளாட்ல அது முறையாக அது நடத்தாத காரணத்தினால சில கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செஞ்சு அந்த பிளான் அப்ரூவ்டை நீங்க நிறைவேற்றக்கூடாதுங்கிற ஒரு அடிப்படையில அது அப்படியே அவங்க வெளிநடப்பு செஞ்சு அந்த தீர்மானத்தை நிப்பாட்டினாங்க. ஆனா நிப்பாட்டி ஒரு 2 ஒரு நாள் 3 நாளுக்குள்ள திருப்பி ஒரு அவசர கூட்டம் என்று உருவாக்கப்பட்டது. அந்த அவசர கூட்டத்துக்குள்ள இவங்க என்ன பேசி முடிவெடுத்தாங்கன்னு தெரியல. ஆனா அதுல ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளவு பணம் 50,000 அப்படிங்கிற அடிப்படையில ஒவ்வொருத்தரும் கவரை போட்டு கொடுத்து அதுக்கப்புறம் அந்த 5 தீர்மானத்தையும் மேயர் கமிஷனரு, இருக்கக்கூடிய நகர்மன்ற உறுப்பினர்கள் அத்தனையும் ஒரு மக்களுடைய வரி பணத்தை ஒரு கொள்ளையடிக்கக்கூடிய இன்னைக்கு மாநகராட்சியினுடைய கமிஷனருடைய செயல்பாடும் அந்த இருக்கக்கூடிய மேயருடைய செயல்பாடும் அந்த மேயருக்கு ஒரு எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு 5-6 கவுன்சிலர்கள் கூட இருந்து அவங்களுக்கு அந்த கொள்ளையடிக்கக்கூடிய விஷயத்துல தான் சொல்றாங்க தவிர, ஆனா ஜனநாயகப்படி இந்த மக்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு இந்த பகுதிகளை நல்ல முறையை அவங்களுக்கு சீர்திருத்தம் பண்ணி கொடுக்கக்கூடிய இந்த மேயருக்கு இன்றைய வரையும் வரலைங்கிறது தான் எங்களுடைய கட்சியினுடைய நோக்கம். ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இந்த கமிஷனரை கிட்டத்தட்ட இது மூணாவது முறை வந்திருக்காரு. மூணாவது முறை இந்த கமிஷனரு இந்த சிவகாசி நகரத்தை எந்த அளவுக்கு சுத்தப்படுத்தி எந்த அளவுக்கு ஒரு நாகரிகமா வச்சிருக்காருங்கிற அடிப்படையில இவர் எந்த அடிப்படையில திருப்பி திருப்பி இங்க வாராருங்கிறது நாங்க அதை யோசிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறதுங்கிறதான் உங்களுடைய இது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கமிஷனரோ இல்ல இங்க இருக்கக்கூடிய மற்ற துறைகளை சார்ந்தா கூட சிவகாசின்னு சொன்னா 50 லட்சம் 1 கோடி கூட லஞ்சத்துகளை கொடுத்து இந்த சிவகாசிக்கு வர்றதுக்கு துடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா துடிச்சு சாதாரண ஏழை மக்களுடைய பணத்தை வரி பணத்தை கொள்ளையடிச்சு அவங்க ஒரு குறிப்பிட்ட நபர்கள் ஒரு பல கோடியை சம்பாத்தம் பண்ணக்கூடிய வாய்ப்பு தான் இன்னைக்கு இந்த சிவகாசியுடைய மாநகராட்சியுடைய லட்சணமான நிர்வாகம் என்பது நடக்கிறது. அந்த நிர்வாகத்தை இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் தலையிட வேண்டும் என்றது என்னுடைய நோக்கம். இங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் ஏன் இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. நாங்க அவங்களோட கூட்டணியா தான் இருக்கோம். ஆனா எதிர்காலத்துல இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம பார்த்தோம்னா நம்ம முதலமைச்சர் அவர்கள் நாங்க 2026ல 20 தொகுதியை ஜெயிப்போம் சொல்லி அவர் சவால் விட்டு சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு காலத்துல இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய சிவகாசியுடைய மேயருடைய லட்சணமும் இங்க இருக்கக்கூடிய கமிஷனருடைய லட்சணமும் இங்க இருக்கக்கூடிய நகரமன்ற உறுப்பினருடைய லட்சணமும் இந்த ஒரு தொகுதியை திமுக இழக்க வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்படும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு ஆதங்கத்தோட சொல்ல வேண்டிய கட்டாயம் என்பது இருக்கிறதுதான் எங்க கிட்ட. ஆனா இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் எப்படி இருக்காருன்னா இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த மாநகராட்சி சம்பந்தமா அந்த அமைச்சர் ஏன் வாய் திறக்கலைங்கிறது எங்களுக்கு அது ஒரு கேள்வியாக இருக்கிறதுங்கிறதான் எங்களுடைய நோக்கமே. அப்படி பலப்பட்ட விஷயங்கள்ல இங்க இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலர் அந்த பிளான் அப்ரூவ்டுல இருக்கக்கூடிய ஒரு ராமமூர்த்திங்க கூடிய அவரெல்லாம் கடுமையாக வெளிப்பட்ட கமிஷன் அடிப்படையில கொடுத்தாங்க கையெழுத்து போட சொல்லுகிறார். பல விஷயம் தான் காதால கேட்டுக்கின்றதுதான் ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. அன்னைக்கு ஒரு ஜனநாயகப்படி ஒரு நகரமன்றத்துல மேயர் தான் அந்த விஷயத்த உறுப்பினர்களுக்கு சொல்ல வேண்டுமா? மேயருக்கு சொல்ல தெரியுமா தெரியாதுங்கிறது எங்களுக்கு அப்படி ஒரு பக்கத்துல இருக்க மாமன்ற உறுப்பினர்கள் அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறது, அவங்க ஜனநாயகப்படி இப்படித்தான் நீங்க கூட்டத்தை நடத்தணும்னு சொல்லி அவங்களுடைய எதிர்ப்பை கூட காமிக்க கூடாதுங்கிறது மற்றவருடைய கவுன்சிலருக்கும் அப்படி ஒரு சிந்தனை இருக்குங்கிறது தான் இந்த திமுகவுடைய இங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் ஏன் இப்படி இருக்கார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனா இன்றுமேல் காலத்திலே இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் இங்க இருக்கக்கூடிய மக்களை திரட்டி பலவிதமான போராட்டங்களை நாங்க செய்வோம் என்று சொல்றோம். ஆனா இருந்தாலும் கூட துப்புரவு பணியாளருக்கெல்லாம் சம்பளம் ஒரு 15ஆம் தேதி போடுறது. ஆனா இவங்க உழைக்கிறவங்க மாதிரி 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டா 30ஆம் தேதிய இவங்க கொள்ளையடிக்கிறவங்களுக்கு மட்டும் சம்பளம் ஆட்டோமேட்டிக் ஏறிடுது. துப்புரவு பணியாளர்களுக்கு 15ஆம் தேதி 20ஆம் தேதி சொல்லி ஒரு வாழக்கூடிய அவங்க அன்றாட காட்டக்கூடிய மக்களுக்கு இந்த மாநகராட்சியுடைய கமிஷனர் ஒரு தகுதியற்ற ஒரு கமிஷனராக இருக்கிறார் என்று நாங்கள் சொல்ல முடியும் என்றுதான் இந்த கூட்டத்திலே சொல்ல விரும்புகிறோம். அப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த மாநகராட்சியை பத்தியோ இந்த கமிஷனரை பத்தியோ இங்க இருக்கக்கூடிய நகர்மன்றத்தை பத்தியோ மேயரை பத்தியோ வரிசையா எங்களால் அடிக்கிட்டு இன்னும் சில குற்றங்கள் இருக்குங்கிறது உங்களுக்கு இருக்கு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இதோ இத்தோடையாச்சும் இந்த பிரச்சனைகளை இந்த ஊழல்களை உடனடியாக இந்த அமைச்சர் தலையிட்டு இனிமேல் இந்த மக்கள் மன்றத்தில் மக்களுக்கான விவாதத்தை விவாதிக்க வேண்டும் என்று சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமை உரைக்கு நன்றி உரை சொல்லி அடுத்தபடியாக.